ஜனாதிபதிக்கு பயந்து வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிய மு க ஸ்டாலின், முன்கூட்டியே போடப்பட்ட பிளான் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமீப காலமாக டெல்லியிலிருந்தே தமிழகத்துக்கு வருகை தரும் பிரதமர் மோடியோ அல்லது ஜனாதிபதியோ யாராக இருந்தாலும் அவர்களை தான் விமான நிலையத்துக்கு தேடிச் சென்று வரவேற்க கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். அந்த அளவுக்கு அவர்களை எல்லாம் விட தான் தான் ஒரு மிகப்பெரிய தலைவர் என்கிற மனநிலை அவருக்கு உருவாகிவிட்டது. ஆனால் புரோட்டோகால் படி பிரதமர், ஜனாதிபதி யார் தமிழகம் வந்தாலும் அவர்களை விமான நிலையத்துக்கு சென்று வரவேற்க வேண்டியது ஒரு மாநில முதலமைச்சரின் கடமையாகும். என்றாலும் ஸ்டாலினை பொறுத்தவரை அதை பின்பற்றாமல் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட தொடங்கியிருக்கிறார். அதனால்தான் ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி தமிழகம் வந்தபோதும் இவர் ஊட்டியில் தமிழக அரசு சார்பில் ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதாக சொல்லி அங்கு ஓட்டம் பிடித்து விட்டார். அதையடுத்து பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தபோதும் உடல்நிலை சரியில்லை என்று சொல்லிக்கொண்டு அப்போலோவில் தலைமறைவாகிக் கொண்டார் ஸ்டாலின். அதாவது மு க ஸ்டாலின் அதிகாலையில் நடைபயிற்சி சென்றபோது மயக்கம் போட்டு விழுந்து விட்டதாகவும் அதனால் அவர் உடனடியாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் திமுக தரப்பில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். குறிப்பாக இந்த செய்தியை டெல்லி வரை எதிரொலிக்க வைத்தார்கள். உண்மையிலேயே மு க ஸ்டாலினுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை டெல்லி வரை தெரியப்படுத்தியதை அடுத்து விரைவில் அவர் உடல்நலம் பெற வேண்டும் என்று பிரதமர் வாழ்த்து தெரிவித்தார். அந்த அளவுக்கு இந்த செய்தியை திமுக பூதகரமாக்கியது. காரணம், பிரதமர் தமிழகம் வரும்போது மு க ஸ்டாலின் உடல்நிலை சரியில்லை, அதனால்தான் தன்னை வரவேற்க அவர் விமான நிலையத்துக்கு வரவில்லை என்பதை முன்கூட்டியே மோடி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இதை செய்தார்கள். அதேபோல் இப்போது பிரதமர் மோடி தமிழகம் வந்ததும் அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்றிருக்கும் மு க ஸ்டாலின் அவர் டெல்லி சென்றது மருத்துவமனையிலிருந்து உடனடியாக வெளியேறி விடுவார் என்று பலரும் கூறினார்கள். அப்படி அனைவரும் கூறியது போலவே பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழபுரம் வந்துவிட்டு டெல்லி புறப்பட்ட அன்று மாலையே மு க ஸ்டாலினும் அப்பல்லோ மருத்துவமனையிலிருந்து வெளியேறிவிட்டார். அந்த அளவுக்கு அப்போது திமுக ஒரு நாடகம் நடத்தியது. அதோடு தனக்கு அறுவை சிகிச்சை நடப்பதாக சொல்லிக்கொண்டு அங்கேயே அமைச்சர்களை அழைத்து மீட்டிங் போட்டார். அதை பார்த்து இதை பிரதமரை சந்திக்காமல் இருக்க திமுக நடத்தும் நாடகம் என்று அப்போதே பலரும் கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். இந்த நிலையில்தான் செப்டம்பர் இரண்டாம் தேதியான நேற்று இந்திய ஜனாதிபதி draupadi murmu தமிழகம் வருகை தந்தார். நேற்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு சென்னை வந்த அவரை ஆளுநர் ரவி மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகியோர் வரவேற்றார்கள். நாட்டின் ஜனாதிபதி தமிழகம் வரும்போது முதலமைச்சர் ஊரில் இருந்தால் கண்டிப்பாக அவரை வரவேற்க வேண்டும் என்கிற அரசியல் சம்பிரதாயம் உள்ளது. ஆனால் ஊரில் இருந்து கொண்டே அவரை வரவேற்காமல் புறக்கணித்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூட வாய்ப்புள்ளது. அதன் காரணமாகவே இதுபோன்ற சர்ச்சைகளில் தான் சிக்கக்கூடாது என்பதற்காகவே ஜனாதிபதி தமிழகம் வரப்போகிறார் என்கிற செய்தி ஏற்கனவே வெளியான நிலையில் திடீரென்று தான் வெளிநாட்டுக்கு முதலீடுகளை ஈர்க்க செல்வது போன்ற ஒரு பிளானை கையில் எடுத்துவிட்டார் மு க ஸ்டாலின். எப்படி பாம்பன் பாலத்தை திறப்பதற்கு பிரதமர் மோடி தமிழகம் வந்தபோது அதற்கு முன்கூட்டியே தான் ஊட்டியில் ஒரு நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டாரோ அதே போல்தான் இப்போது ஜனாதிபதி தமிழகம் வருகிறார் என்றதும் வெளிநாட்டுக்கு செல்வதற்கு முன்கூட்டியே திட்டம் தீட்டிவிட்டார் மு க ஸ்டாலின்.
அதோடு முதலமைச்சர் ஊரில் இருக்கும்போது துணை முதலமைச்சரை ஜனாதிபதியை வரவேற்க அனுப்ப முடியாது. அப்படித்தான் இருந்து கொண்டு உதயநிதியை அனுப்பினாலும் அது சட்ட சிக்கலை ஏற்படுத்தும். அதை வைத்தே ஆளுநர் ரவி டெல்லியில் புகார் கொடுத்து விடுவார் என்பதற்காகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வெளிநாட்டு புறப்பட்டு சென்று விட்டார் மு க ஸ்டாலின். என்றாலும் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது பிரதமர் மோடி அடுத்தடுத்து தமிழ்நாட்டுக்கு வருவார். அப்போது மு க ஸ்டாலின் எங்கு ஓடி ஒளியப் போகிறார், என்னென்ன நாடகம் போடப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, அதிமுகவிலிருந்து வெளியேறி திமுகவில் இணைகிறாரா செங்கோட்டையன்? ஐந்தாம் தேதி எடுக்கப் போகும் முக்கிய முடிவு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக சசிகலா தேர்வு செய்வதற்கு முன்பு அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் தான் அடுத்த முதலமைச்சர் என்று பேசப்பட்டது. என்றாலும் அந்த பதவியை மிகப்பெரிய தொகைக்கு விற்பனை செய்தார் சசிகலா. அந்த அளவுக்கு கோடிகளை கொடுப்பதற்கு செங்கோட்டையனிடம் பண வசதி இல்லை என்பதால் அதையடுத்து சசிகலா கேட்ட தொகையை கொடுத்து அந்த முதலமைச்சர் பதவியை வாங்கிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் தனது சொல்லுக்கு கட்டுப்படாத பலரை கட்சியிலிருந்து ஓரங்கட்டினார் எடப்பாடி. அதோடு எடப்பாடி பழனிசாமி சீனியர்களை மதிப்பதில்லை என்பதனால் செங்கோட்டையனுக்கும் அவருக்கும் இடையே தொடர்ந்து சலசலப்பு நிலவி வந்தது. இதன் காரணமாக சமீப காலமாக எடப்பாடி நடத்தும் நிகழ்ச்சிகளில் செங்கோட்டையன் பங்கேற்பதில்லை. இந்த நிலையில்தான் வருகிற ஐந்தாம் தேதி அன்றுதான் ஒரு முக்கிய முடிவு எடுக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார் செங்கோட்டையன். அது குறித்து அதிமுக வட்டாரங்களில் வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் பொதுச் செயலாளர் ஆன பிறகு சசிகலா, ஓ பி எஸ், டிடிவி தினகரன் என அனைவருமே வெளியேற்றப்பட்டார்கள். இந்த நிலையில் தற்போது அதிருப்தி மனநிலையில் இருந்து வரும் செங்கோட்டையனும் அதிமுகவிலிருந்து வெளியேற முடிவெடுத்து விட்டார். அப்படி வெளியேறும் அவர் சசிகலா அணியில் சேர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அப்படி இல்லை என்றால் ஓ பி எஸ் அன்வர் ராஜா பாணியில் அவரும் திமுக பக்கம் சாய்ந்து விடுவார் என்றும் கூறப்படுகிறது. இப்படி அதிமுகவிலிருந்து பெருந்தலைகள் எல்லாம் வெளியேறுவது அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரையில் மீண்டும் தான் வெற்றி பெற்று முதலமைச்சராகிவிட வேண்டும் என்பதற்காக அதிமுகவிலிருந்து யார் வந்தாலும் திமுகவில் இணைத்துக் கொள்கிறார். அதோடு தேர்தலிலும் போட்டியிட வாய்ப்பு தருவதாக சொல்லி டீல் போட்டு வருகிறார். அதன் காரணமாக செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து வெளியேறி திமுகவுக்கு செல்லதான் வாய்ப்பிருக்கிறது என்றும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, அரசியல் சாசன சட்டத்தை ஏமாற்றுவதா? மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி g.r.swaminathan. சமீப காலமாக இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறும் பலரும் தாங்கள் இந்து என்கிற பழைய சான்றிதழை வைத்துக் கொண்டு அரசு துறையில் சலுகைகளை பெற்று வருகிறார்கள். குறிப்பாக ஆசிரியர் உள்ளிட்ட அரசு பணிகள் மட்டுமின்றி தேர்தலில் போட்டியிடும் பலரும் தங்களது இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய பிறகும் பழைய இந்து மதம் குறித்த சான்றிதழ்களை கொடுத்து ஏமாற்றி போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மதுரை உயர்நீதிமன்றத்தில் கன்னியாகுமரியை சேர்ந்த ஐயப்பன் என்பவர் ஒரு வழக்கு தொடுத்துள்ளார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நடைபெற்ற பேரூராட்சியில் திமுக சார்பில் எட்டாவது வார்டில் போட்டியிட்டு நான் கவுன்சிலர் ஆனேன்.
இந்த தொகுதியில் பேரூராட்சி தலைவர் பதவி பட்டியலினத்துக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த நிலையில் அங்குள்ள இரண்டாவது வார்டில் அதிமுக சார்பில் அமுதாராணி என்பவர் தேர்வு பெற்றார். ஆனால் இவர் இந்து பட்டியலினத்தை சார்ந்தவர் இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலேயே கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட்டார். ஆனால் தான் இந்து என்று தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றியுள்ளார் என்று புகார் அளித்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி விக்டோரியா கௌரி, இந்து பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லி தேர்தலில் போட்டியிடுவது சட்டவிரோதமானது என்று சொல்லி அவரை பேரூராட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கம் செய்ய உத்தரவிட்டுள்ளார். அதோடு ஒரு நபர் ஒரே நேரத்தில் இரண்டு மதத்திற்கான சலுகைகளை அனுபவிக்க கூடாது என்று சட்டம் இருக்கும்போது அதை யாரும் ஏமாற்றக்கூடாது என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஆனால் இதை எதிர்த்து அமுதாரணி மீண்டும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை நீதிபதி g.r.swaminathan அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர், நீங்கள் இந்து மதத்திலிருந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாறி ஞானஸ்தானம் எடுத்தது உண்மையா என்பது உள்ளிட்ட சில கேள்விகளை கேட்டவர், ஞானஸ்தானத்திற்கு பிறகு ஒருவர் தனது மத அடையாளத்தை மறைத்து அரசியலமைப்பு சட்டத்தை ஏமாற்றுவது தண்டனைக்குரிய குற்றமாகும். அதிலும் பட்டியலின சமூக நிலையிலேயே தொடர்வது சட்ட சிக்கலை ஏற்படுத்துகிறது. அதனால் கிறிஸ்துவ மதத்துக்கு நீங்கள் மாறிவிட்டதாக ஆதாரங்கள் கூறுவதால் மீண்டும் பேரூராட்சி பதவியை பெற முடியாது என்று சொல்லி அவரது மேல்முறையீட்டுக்கு மனுவை நீதிபதி g.r.swaminathan தள்ளுபடி செய்துள்ளார். இதையடுத்து நாடு முழுக்க இதுபோன்று இந்து மதத்திலிருந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாறிய எவ்வளவு பேர் போலி சான்றிதழ்களை கொடுத்து சலுகைகளை அனுபவித்து வருகிறார்கள் என்பது குறித்த பட்டியலும் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அமித்ஷாவின் அழைப்பை நிராகரித்த அண்ணாமலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தமிழக பாஜக அடுத்து எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து ஆலோசனை நடத்துவதற்காக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் ஆகியோருக்கு டெல்லி மேலிடம் அழைப்பு விடுத்தது. அதையடுத்து நேற்று தமிழக பாஜகவினர் டெல்லிக்கு புறப்பட்டு சென்றார்கள். அப்போது அண்ணாமலையும் சென்றதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அண்ணாமலை டெல்லிக்கு செல்லவில்லை என்கிற தகவல்கள் வெளியாகியுள்ளன. தனக்கு தனிப்பட்ட முறையில் சில முக்கிய பணிகள் இருப்பதாக சொல்லி அந்த சந்திப்பை அண்ணாமலை தவிர்த்து விட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் இது குறித்து தமிழக பாஜக வட்டாரங்களில் விசாரித்த போது ஒரு புதிய தகவல் கிடைத்தது. அது என்னவென்றால், டெல்லியில் நடக்கும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜக உட்கட்சி பூசல் குறித்து ஆலோசித்து வருகிறார்களாம். ஆனால் அண்ணாமலை தமிழக பாஜகவில் தனது ஆதரவாளர்கள் திட்டமிட்டே புறக்கணிக்கப்படுவதாக ஏற்கனவே டெல்லிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனபோதும் அது குறித்து அமித்ஷா எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லையா? அதன் காரணமாகவே உட்கட்சி பூசல் குறித்து ஆலோசனை நடத்த அமித்ஷா விடுத்த அழைப்பை அண்ணாமலை நிராகரித்து விட்டதாக பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.